இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். பதினோரு மாதம் முழுவதும், ஜனவரி மாதம் முதல் இந்த பதினோரு மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை கரங்களை பிடித்து நம்மை வழி நடத்தினார், நம்மளை பாதுகாத்து கொண்டார். அநேக இக்கட்டான சூழ்நிலையிலும் ஆண்டவர் நமக்கு நல்ல ஆலோசனைகளை கொடுத்து நம்மை வழிநடத்தி வந்தார். இந்த புதிய மாதத்தை கர்த்தர் நம்ம காணும்படி செய்ததற்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். எத்தனையோ பேர் இந்த நாளை காணாதபடி சென்றிருக்கிறார்கள். எத்தனையோ இடங்களிலே ஒரு சூழ்நிலை சரியில்லாத ஒரு நாட்களிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம் ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் நல்ல கிருபைகளை கொடுத்து நம்மை வழிநடத்தி வந்து கொண்டிருக்கிறார். இது நம்மளுடைய பலன் அல்ல, நம்முடைய சரீரத்தினால பலத்தினால தான் நாம் இருக்கிறோம் என்கிற ஒரு நிச்சயமில்லாத ஒரு சூழ்நிலை. ஆண்டவர் நமக்கு நல்ல பலத்தை கொடுக்கிறார். அவருடைய கிருபையினாலே தான் இந்த நாளிலே நான் அவருடைய பாதப்படியிலே வந்திருக்கிறோம். இந்த இடத்துல வந்திருப்பது அவருடைய சுத்த கிருபை. ஆகவே இந்த பன்னிரெண்டாவது மாதத்திலும் நம் ஆண்டவருடைய பாதபடியிலே அதிகாலை வேளையிலே வந்திருக்கிறோம். நாம் வசனம் ஐந்தாம் சங்கீதம் ஐந்தாம் சங்கீதத்திலே சொன்னது போல, கர்த்தாவே, க காலையிலே என் சத்தத்தை கேட்டருள்வீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன் என்று சங்கீதக்காரன் சொன்னது போல, இந்த அதிகாலை வேளையிலே ஆயத்தமாகி ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுகிறார் என்ற ஒரு வாக்கு தத்துவம். இந்த காருண்யத்தை ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. சிந்தி சிந்திக்கும்படியாக நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தின் பின்பாகம், நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் உங்கள் நடுவிலே நிற்கிறார் என்கிற ஒரு வசனம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடப் போகிறோம். இந்த டிசம்பர் மாதமே நமக்கு பண்டிகையின் மாதம். டிசம்பர் மாதம் பிறந்த உடனே எல்லாருடைய இருதயத்திலும் அப்படி ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஏனென்றால் கர்த்தருடைய பிறப்பை நாம் கொண்டாட போகிறோம். அது மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மாதமாக அது நமக்கு அமையும் என்ற ஒரு விசுவாசத்தோடு இந்த பன்னிரெண்டாம் மாதத்தை நாம் வரவேற்கிறோம். அது உண்மைதான். இந்த பன்னிரெண்டாம் மாதம் வந்தாலே நாம் எல்லாருக்கும் இருதயத்திலே ஒரு ஒரு மகிழ்ச்சி, ஒரு வெளியே சொல்ல முடியாத ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதம். ஏனென்றால் ஆண்டவராய இயேசு கிறிஸ்து பிறந்த இந்த மாதம் நம் ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கிற ஒரு மாதம்தான். இந்த மாதம் வந்த உடனே நமக்கு ஒரு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி நம்முடைய இருதயத்தை ஆளுகை செய்யும். பாருங்க, இதில் ஆண்டவர் முப்பது ஆண்டுகளாய், ஆண்ட பிறப்பின் முதல் முப்பது ஆண்டுகளாய் குடும்பத்தோடு தான் அவர் இருந்தார். குடும்பத்திலே ஒருவராக இருந்த வேலை செய்து குடும்பத்தோடு வாழ்ந்த வாழ்ந்தார். முப்பத்தி ஓராம் வயதுக்கு அப்புறம்தான் அவர் என்ன செய்தார்? அவர் ஊழியத்திற்காக கடந்து வருகிறார். அப்போ நீங்கள் அறியாத இருக்கிற ஒருவர் உங்கள் நடுவிலே இருக்கிறார். இப்போ ஆண்டவர் பாருங்க, இந்த யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல, அவர் உலகத்தில் இருந்தார், உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உலகமோ அவரை அறியவில்லை. ஆண்டவரை அறியாத ஒரு சூழ்நிலை. அப்போ இந்த ஆண்டவரை யார் உலகுக்கு அறிவித்தது? இந்த ஆண்டவரை முதலாவது உலகுக்கு அறிவிப்பதற்குடைய கடமை யோவானுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே முதலாம் யோவான் முதலாம் அதிகாரம் முப்பத்தி மூணாம் வசனத்தில் பாருங்க, ஆவியானவர் யோவானிடம் சொல்லுகிற வார்த்தை, நானும் அவரை அறியாதிருந்தேன். இது யோவான் சொல்லுகிறார், நானும் அந்த இயேசுவை அறியாது இருந்தேன், ஆனாலும் ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்கும்படி என்னை அனுப்பினவர் ஆவியானவர் இறங்கி யார் மேல் தங்குவதை நீ காண்பாயோ அவரே பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறவர் என்று எனக்கு சொல்லி இருந்தார் என்று யோவான் தெளிவாய் சொல்லுகிறார். ஆண்டவரை உலகுக்கு முதலாவது அறிமுகப்படுத்தினது யாரு? இந்த யோவான். நான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், எனக்கு பின் வருகிறவர் உங்களுக்கு பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் கொடுப்பார், இதோ அவர்தான். ஏனென்றால் ஆண்டவர் ஞானஸ்நானம் கொடுத்த உடனே ஆவியானவர் புறாவை போல அவர் மேல் தங்குவதை இந்த யோவான் பார்க்கிறார். யோவானிடம் பரிசுத்தாவியானவர் சொல்லி இந்த வார்த்தை, யார் மீது பரிசுத்தாவியானவர் புறாவை போல இறங்குகிறாரோ அவர்தான் அந்த உலகத்தை ரட்சிக்க வந்த இயேசு அப்படின்ட்டு. அவன் பாருங்க, ஆண்டவர் இந்த உலகத்தை ரட்சிக்க வந்தார். அவர் உலகத்தில் இருந்தார், ஆனால் யாருமே அவரை அறிந்து கொள்ளாத ஒரு சூழ்நிலை. அந்த ஆண்டவருடைய பிறப்பை தான் நாம் கொண்டாட போகிறோம். ஏன் ஆண்டவர் உலகத்திற்கு வந்தார்? ஏன் ஆண்டவர் இந்த உலகத்திற்கு வர வேண்டும்? ஏன் வர வந்தார் என்று ஒரே ஒரு வசனத்தை நாம் பார்த்து நாம் செய்தி நிறைவு செய்யலாம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஏசாயர் ஒன்பது இரண்டு, இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். ஆண்டவர் இந்த உலகத்தின் வந்த நோக்கம் என்ன? இருளை நீக்க உலகத்திலே பிறந்தார். ஆண்டவர் இருளை நீக்க பாவமான சூழ்நிலை உலகத்திலே பய பாவங்கள் பெருகி ஜனங்கள் இருளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அறியாமை என்கிற இருள், பாவம் என்கிற இருள், இன்னும் கடவுளுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து கொண்டிருக்கிற இருள் என்கிற வாழ்க்கையிலிருந்து இந்த ஜனங்களை பிரித்தெடுப்பதற்காக, இந்த இருளில் நடக்கிறவர்களுக்கு பாதை தெரியாது, அப்படித்தானே? இருளில் நடக்கிறவர்கள் பாதை, நான் எங்கே போகிறோம் என்கிற பாதை தெரியாது. அப்பேற்பட்ட ஜனங்களுடைய வாழ்க்கையிலே வெளிச்சத்தை கொடுத்து, நீங்கள் இந்த வழியில நடக்க வேண்டும், உங்களுக்கு நன்மை உண்டாக வேண்டும் என்றால் இந்த வழியில நடங்க, நீங்கள் போகிற பாதை தவறுதான பாதை என்று பாதை காட்டுவதற்காக, இந்த உலகத்திலே இருளில் ஜ வாழ்கிற ஜனங்களுக்கு பாதையை காட்டுவதற்காக ஆண்டவர் பூமியிலே உதித்தார். இரண்டாவதாக ஆண்டவர் இந்த பூமியிலே அவர் மனிதனாக உருவெடுக்க காரணம் என்ன? ஜனங்களுக்கு சுகத்தை கொடுப்பதற்காக. யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினோராம் வசனம் வரை நாம் ஒரு பகுதியை வாசித்தோம். இதிலே பாருங்க, எபிரேய பாசையிலே பெதஸ்தா எண்ணப்பட்ட ஒரு குளம். இது ஆட்டு இது எங்கே இருந்தது என்றால் ஆட்டு வாசலின் அருகே இருக்கிறது, எருசலேமில் இருக்கிறது. அங்கே முப்பத்தெட்டு வருடமாக பெரும் பாடுள்ள ஒரு மனிதன், வியாதியஸ்தன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முப்பத்தெட்டு வருடமாக வியாதி பிடித்திருக்கிற ஒரு மனிதன் எப்படி இருப்பான்? ஒரு சாதாரணமாக நாம் பார்க்கும் பொழுது ஒரு மனிதன் ஒரு வாரம் வியாதியஸ்தனாக இருந்தால் அவருடைய சரீரம் எப்படி இருக்கும்? உடம்பெல்லாம் மெலிந்து பலவீனமாய் நடக்க முடியாமல் நடப்பார்கள். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை தான். ஆனால் முப்பத்தெட்டு வருடமாக வியாதி பிடித்திருந்த ஒரு மனிதன் அந்த குளத்தின் கரையிலே படுத்து கிடக்கிறார். ஏனென்றால் தேவதூதர்கள் ஒரு நாள் அந்த குளத்தை கலக்கும் பொழுது முதலாவதாக யார் அந்த குளத்தில் இறங்குறார்களோ அவர்கள் எப்பேற்பட்ட வியாதி உள்ளவனாக இருந்தாலும் சுகம் கிடைக்கும் இந்த பெதஸ்தா குளத்திலே. அப்போ ஆண்டவர் அந்த முப்பத்தெட்டு வருடமாக வியாதிப்பட்டிருக்கிற அந்த மனிதனை பார்த்து, அவனை பார்த்தோன்னே அவர் என்ன செய்கிறாரு? அவன் மேலே ஒரு இரக்கம் வருகிறது. ஐயோ, ஆண்டவர் வந்ததின் நோக்கமே உலகத்தில் முடியாதவர்களுக்கு உதவி செய்வதற்கு, வியாதி பிடித்தவர்களுக்கு சுகத்தை கொடுப்பதற்கு, இன்னும் பாதை மாறி வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நீதியான பாதையை காட்டுவதற்காக தான் ஆண்டவர் பூமியில் பிறந்தார். அதே போல தான் பாருங்க, இந்த முப்பத்தெட்டு வருடமாய் வெறும் வியாதி பிடித்திருந்த மனிதனையும் ஆண்டவர் பார்த்து அவன் மீது ஒரு கருணை, ஒரு கரிசனை வருகிறது. சுகம் பெறு பெறலாம் என்று விரும்புகிறாயா என்று கேட்கும் பொழுது அவன் சொல்லுதான், அவனுடைய நிலைமையை சொல்லுகிறார். நான் முப்பத்தெட்டு வருஷமா வியாதி எந்திக்க முடியாத சூழ்நிலை, என்னை கொண்டு யாருமே இந்த குளத்துல இறக்க ஆள் இல்லைன்னு சொல்லி எல்லாராலும் கைவிடப்பட்ட ஒரு மனிதன், அவனை ஆண்டவர் பார்க்கிறார். அவன் என்ன செய்ய, வேற ஒண்ணுமே செய்யலை, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடன்னு தான் சொல்லுகிறார். முப்பத்தெட்டு வருடமாய் பிடித்திருந்த அந்த வியாதி அவனை விட்டு நீங்கினது. அவன் சுகம் பெற்றான். அடுத்த செகண்டே சுகம் பெற்றான். அவன் தன்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு என்ன செஞ்சான்? நடந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய பிறப்பின் நோக்கம் என்ன? உலகத்திலே இருளில் வாழ்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை காண வேண்டும். அவர் அப்படியே அழிந்து போகக்கூடாது. அவர்கள் பாவம் மேல் பாவம் செய்து அந்த மரண தண்டனை பெற்று அவர்கள் மரித்து போகக்கூடாது. அவர்கள் எல்லாம் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும். அவர்களெல்லாம் நீதிமானாக்கப்பட வேண்டும் என்றுதான் ஆண்டவர் பூமியிலே பிறந்தார். இரண்டாவதாக, யாரெல்லாம் முடியாம இருக்கிறோமோ, யாரெல்லாம் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அவர்களை ஆண்டவர் என்ன செய்ய, அவரை அவர்களை கைகளை பிடித்து வழிநடத்துவதற்காக தான் ஆண்டவர் இந்த பூமியிலே மனிதனாக வந்து உதித்தார். அப்போ அவருடைய பிறப்பின் நோக்கம் என்ன? உலகத்திலே வாழுகிற ஜனங்கள் வெளிச்சத்தை காண வேண்டும். அப்படி பாவத்தை செய்து அழிந்து போகக்கூடாது. அவர்கள்லாம் நல்லா வாழணும். தரித்திரத்து மேலே தரித்திரம் அடையக்கூடாது. அப்படியே தரித்திரம்லாம் மாறணும். அவர்களும் எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் ஆண்டவர் இந்த பூமியில் வந்தார். ரெண்டாவதாக, முடியாதவர்களுக்கு உதவி செய்ய, வியாதி பிடித்தவர்களுக்கு சுகத்தை கொடுப்பதற்காக. அப்படி இல்லை என்ற முப்பத்தெட்டு வருடமாக வியாதி பிடித்திருந்த மனிதன் என்ன செஞ்சார்? ஆண்டவர் சுகத்தை கொடுத்தார். அந்த ஆண்டவருடைய பிறப்பின் பண்டிகையை நாம் என்ன செய்ய போகிறோம்? கொண்டாட போகிறோம். அப்படித்தானே? இன்னும் இருபத்தி நான்கு நாட்கள் தான் இருக்கிறது. அவருடைய பிறப்பின் பண்டிகை கொண்டாட போகிறோம். நமக்கெல்லாம் எப்படி ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மாதம். அப்போ ஆண்டவர் வருகையின் நோக்கம் என்ன, அவருடைய பிறப்பின் நோக்கம் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இருளில் இருக்கிற ஜனங்கள்னு சொல்லி வேற யாரையெல்லாமோ பார்க்க வேண்டாம். நம்மை நாமே சற்று என்ன செய்யணும்? ஆராய்ந்து பார்க்கணும். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குது? ஆண்டவர் உலகத்தில் வந்த நோக்கம் இருளிற ஜனங்களுக்கு வெளிச்சத்தை கொடுப்பதற்காக. என்னுடைய வாழ்க்கையில எல்லாமே இருளாகவே இருக்கிறத, என் வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை, எந்த தொழிலை செய்தாலும் ஆசீர்வாதம் இல்லை, எந்த பணியை செய்தாலும் அதில் வருமானம் இல்லை, என் குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லை, என் குடும்பத்தில் இன்னும் அநேக காரியங்கள் தடைப்பட்டு கொண்டிருக்கிறதே என்று நாம் என்ன செய்யக்கூடாது? வேதனைப்படக்கூடாது. ஆண்டவர் வந்ததின் நோக்கம் நம்மை போல ஜனங்களை அவர் உயர்த்துவதற்காக தான் வந்தார். வியாதி பிடித்து எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த வியாதியஸ்தனுக்கு ஆண்டவர் ஒரே வார்த்தையில சுகத்தை கொடுத்தார். அந்த ஆண்டவர் வந்ததின் நோக்கம் முடியாதவர்களுக்கு உதவி செய்வதற்காக. ஆகவே யாராக இருந்தாலும் நாம் என்ன செய்யணும்? ஆண்டவரை நோக்கி பார்க்கணும். இந்த மாதம் ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதம். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா இருளையும் மாற்றி போடுவார். தரித்திரம் என்கிற இருள் மாற்றப்படும். இன்னும் தடைகள் என்கிற இருள் மாற்றப்படும். நம்முடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமையே இல்லைன்னு சொல்லி வேதனை படுகளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் என்ன செய்யறாரு? தடைகள் எல்லாம் மாற்றி இந்த மாதத்திலே ஒரு செழிப்பான முன்னேற்றத்தை ஆண்டவர் கொடுக்க போகிறார். அவர் வந்ததின் நோக்கம் முடியாதவர்களுக்கு உதவி செய்வதற்காக. அதே போல சரீரத்தில் வியாதிப்பட்டு பல வருடமாக போராடி கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் ஆண்டவர் வந்ததின் நோக்கம் வியாதியிலிருந்து விடுதலை கொடுப்பதற்காக. இந்த மாதத்திலே ஆண்டவரை நோக்கி யாரெல்லாம் அவரை நோக்கி பார்க்கிறோமோ அவர்களுக்கு என்ன செய்வார் ஆண்டவர்? நிச்சயமாக விடுதலையை கொடுப்பார். மருத்துவரால் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, ஆண்டவர் நிச்சயமாக விடுதலையை கொடுப்பார். அவர் வந்ததின் நோக்கம் உலகத்தில் இருளை நீக்கி ஒளியை கொடுப்பதற்காக. இரண்டாவதாக முடியாதவர்களுக்கு உதவி செய்ய, வியாதி பிடித்தவர்களுக்கு சுகத்தை கொடுக்க. இன்னும் அநேக அநேக அற்புதங்கள் இருக்கிறது. பிசாசு பிடித்திருக்கிறவர்களுக்கும் ஆண்டவர் என்ன செஞ்சாரு? பிசாசை துரத்தி விடுதலையை கொடுத்தார். அவர் வந்ததின் நோக்கமே அதுதான். அப்பேற்பட்ட ஆண்டுடைய பிறப்பின் பண்டிகையை நாம் ஆசரிக்க போகிறோம். இந்த பனிரெண்டாம் மாதம் முழுவதும் கர்த்தருடைய கரம் நம் ஒவ்வொருவரையும் அபரிதமாய் வழிநடத்தி ஆசீர்வதிக்கும். அவர் வந்ததின் நோக்கத்தை நாம் அறிந்து கொள்ளுவோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்தில் தகப்பனே அப்படின்னு சொல்லி அவரை நோக்கி பார்த்து அவரோடு பேசுவோம், அவர் மண் ஜெபம் செய்வோம். ஆண்டவர் நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருளையும் மாற்றி, எல்லா பயத்தையும் போக்கி, எல்லா சரீர பலவீனத்தையும் மாற்றி ஆண்டவர் நமக்கு என்ன செய்வார்? நம்மை உயர்த்துவார், நம்மை ஆசீர்வதிப்பார். நம்முடைய வெளிச்சத்தின் பாதையிலே நடந்து மற்றவர்கள் நம்மளை பார்க்கும் பொழுது இவன் கிறிஸ்தவன், இவன் நீதிமான்கிற ஒரு ஒரு சாட்சி மற்றவர்களால் நாம் நமக்கு பெரிய சாட்சி வாழ்க்கை ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். ஆக வந்ததின் நோக்கம் நம்மை போன்ற ஜனங்களை விடுதலையாக்கி உயர்த்துவதற்கு. ஆகவே ஆண்டவருடைய பிறப்பை ஆசரிக்கப் போகிறோம். ஒவ்வொரு நாளும் அவருடைய பிறப்பின் நோக்கத்தை அறிந்த ஜனங்களாய் அவருடைய சமூகத்தில் காத்திருப்போம். ஆண்டவர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். இந்த முப்பத்தெட்டு வருடமாய் பாடுபட்ட மனிதனுக்கு சுகத்தை கொடுத்த ஆண்டவர் அவரை நோக்கி பார்க்கிற யாராக இருந்தாலும் விடுதலையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து வழி நடத்துவார். தேவன் தாமே அப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தையும் நன்மைகளையும் அந்த வெளிச்சத்தின் வாழ்க்கையையும் ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் இந்த மாதம் முழுவதும் நிறைவாய் கொடுத்து நம்மை பலப்படுத்துவாராக. ஆமேன். ஆண்டுடைய வார்த்தையை கேட்ட நாம் யாவரும் எழும்பி நின்று கீதங்களும் கீர்த்தனைகளும் நூற்றி ஆறாவது பாடலை பாடுவோம். கர்த்தருடைய பிறப்பின் பண்டிகையை நாம் ஆசரிக்கப் போகிறோம். ஆண்டவர் இந்த உலகத்தில் பிறந்ததின் நோக்கம்.